ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் பதினைந்து பதினாறு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். யாக்கோபு தனக்கு தேவன் தேவை என்று உணர்ந்து தேடவில்லை. ஆனால் தேவனோ யாக்கோபு தம்முடைய திட்டத்திற்கு தேவை என்று அறிந்து அவனை தேடிச் சென்று ஆதரவு காட்டினார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு தேவைப்படுகிறார் என்பதை நாம் அறிந்திருப்பதால் அவருடைய ஆதரவை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என யோசிக்கிறோம். நாம் அவருக்கு தேவை என்பதை அறிந்து கொண்டோமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம் என்பதை சிந்திப்போம். நாம் தேவனுடைய வல்லமை, அன்பு, கருணை, இரக்கம், கிருபையை மட்டும் அறிந்திருந்தால் மட்டும் போதாது. தேவனுடைய நோக்கம், சித்தம், திட்டம், எதிர்பார்ப்பு போன்றவற்றை முக்கியமாக அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றவும் அவருடைய சித்தத்தை செய்யவும் நாம் அவருக்கு தேவைப்படுகிறோம். இதை உணர்ந்து கர்த்தருக்கு நாம் ஒப்பு கொடுத்து வாழ்ந்தால் அன்று யாக்கோபின் துன்ப வேளையில் தேடிச் சென்ற கர்த்தர் நம்முடைய துன்ப வேளையிலும் நம்மை தேடி வருவார். யோசுவா சோர்ந்து நின்ற வேளையில் கர்த்தர் தேடி வந்தார். ஆபிரகாம் அஞ்சி நின்ற வேளையில் தேவன் அவனை தேடி வந்தார். எலியா சோர்ந்து போய் படுத்திருந்த போது கர்த்தர் அவனை தேடி வந்தார். பவுல் ஊழிய பாதையில் பதட்டமான சூழ்நிலையில் இருந்த போது கர்த்தர் அவனை தேடி வந்தார். இவர்கள் தங்களை தேவன் பயன்படுத்துவதற்காக ஒப்புவித்தவர்கள். தேவனுக்கும் நமக்கும் இடையில் உள்ள தொடர்பு சில ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக மட்டும் இருக்கக்கூடாது. நாம் அவருடைய திட்டத்திற்கு தேவைப்படுகிறதை உணர்ந்து அவரது நோக்கத்திற்காக அர்ப்பணித்து செயல்படுவதாக இருக்க வேண்டும். இந்த பூமியில் தேவனுடைய பிள்ளைகளாக மறுபிறப்பின் அனுபவத்தோடு கர்த்தருக்கு பரிசுத்த சாட்சியாக வாழ வேண்டும். இந்த உலகில் பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட்டு கர்த்தருக்கு சாட்சியாக வாழ்ந்து தேவ திட்டத்துக்கு ஒப்பு கொடுத்து வாழுவோம். தேவன் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, என் இருதயத்தில் உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம், புகழ் இவைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கவும் என் தியானம் உமது சமூகத்தில் விரும்பத்தக்கதாய் இருக்கவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிப்பற்ற இரத்தத்தை எங்கள் மீது ஊற்றி எங்களை மீண்டும் கழுவி பரிசுத்தாவியின் வல்லமையால் எங்களை நிரப்புங்க. எங்கள் இருதயத்தில் ஆட்சி செய்து இரட்சிப்பின் மகிழ்ச்சியை எங்களுக்கு தந்தருளுங்க. எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்திடவும் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அரணான கோட்டையாக பலத்த துர்கமாக இருந்து வாதை கூடாரத்தை அணுகாதபடி காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம்.
சமூக வலைத்தள பாவங்களில் அடிமைப்பட்டுள்ள மக்களுக்காகவும் ஆன்லைன் சூதாட்டத்தில் கடனுக்கு அடிமையாகி போன மக்களையும் தேவரீர் சாத்தானின் கண்ணிகளுக்கு விலக்கி சமாதானமான வாழ்க்கை வாழ கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தனியார் கம்பெனி, வங்கி வேலைகள், கல்லூரிகளில், பள்ளிகளில் வேலைக்கான பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தரின் கண்களில் தயை கிடைத்து உரிய நேரத்தில் வேலைகளை பெற்றுக்கொள்ள தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். போதைப் பொருட்களை கடத்தும் தொழில் செய்கிறவர்கள், அதை பதுக்கி வைக்கிறவர்கள், சிறுவர்களுக்கு அதை விற்கிறவர்களை கர்த்தர் ரட்சிக்கவும், மாணவர்கள் இந்த பாவ வலையில் சிக்காதபடி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பாடுகள், உபத்திரவங்கள், வறுமை, வேதனை, துன்பம், மனச்சோர்வோடு வேண்டுதல் செய்யும் மக்களின் ஜெபத்துக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்து அவர்கள் துயரை துடைத்து துன்பங்களை மாற்றி நன்மைகளை தந்து ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் செய்கிற கர்த்தர் அவர்கள் சிறுமையை போக்கியருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தினரும் கையிட்டு செய்யும் வேலையில், தொழிலில், விவசாயத்தில் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் கர்த்தர் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், மறைவான குற்றங்களுக்கு நீங்களாக்கி கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் உள்ள அனைத்து கண்டங்களில் இருக்கும் நாடுகளுக்கும் நாட்டில் வாழும் மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். தேவ சமாதானத்தால் நாடுகள் நிரப்பப்படவும், மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும், அறுவடைக்கு ஆயத்தமாகியுள்ள இடங்களுக்கு ஊழியர்கள் அனுப்பப்படவும், மிஷினரி பணிகளில் அற்புத அடையாளங்களினால் தேவ ஆவியானவர் கிரியை செய்யவும், மக்கள் இரட்சகரை ஏற்றுக்கொள்ளவும், மனம் திரும்பவும், ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரிகளுக்கு பயங்கள் நீங்கி தாயும் சேயும் சுகப்பிரசவத்தில் பிரிக்கப்படத்தக்கதாக கர்த்தர் அருள் செய்யவும் ஜெபிக்கிறோம். சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியா செய்கிற தேவன் தாமே திருமணத்திற்காய் காத்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியவும், ஆட்சியாளர் நீதியாய் நேர்மையாய் நடப்பதற்கு தேவன் வழிநடத்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.